சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ. தேவை என்பவர்கள் எடுத்துக்கொள்ளலாம், தேவை இல்லாதவர்கள் நீங்கள் வீடியோ கடந்து போகலாம், ஸ்கிப் பண்ணி விடுங்க. ஃப்ரான்ஸில் நடந்த ஒரு விஷயம் இப்போ ரெண்டு மூணு நாளாக பரபரப்பாக பேசப்படுகிற விஷயம். ஒபோவில்லியில இருந்து நொசல் சேக்குக்கு வந்த பெண் ஒருவர் வந்து மகிழுந்து சாரதி வாடகைக்கு ம அமர்த்துகின்ற, அதாவது வந்து வெத்தேசே ஊபர் டிரைவர் ஒருவர் வந்து அவர் வேறு இடத்த கூட்டி கொண்டு போனது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணை வந்து தவறாக நடந்த விஷயம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பரபரப்பாக பேசப்படுகிற விஷயமா இருக்குது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் விழிப்புணர்வுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாது உங்களுடைய பிரச்சனை. யாரெல்லாம் இந்த டாக்ஸி, அதே மாதிரி இந்த ஊபர் அல்லது வந்து போல்ட் அல்லது ஈச் இப்படி இந்த வேத்தேச வாகனங்களில் வந்து ஏறுறீங்களோ நீங்கள் உங்களோட அவங்களுக்கு தான் இந்த விழிப்புணர்வு பகிர்வு. இல்லை நீங்கள் ஏதாவது அனுபவப்பட்டிருந்தால் நீங்கள் அந்த விஷயங்களை வந்து வேத்தேசே டிரைவரோட அல்லது வந்து அவர் வந்து செஞ்ச பிள்ளைகளாலே வந்து நீங்கள் தவறான முறையில் ஏதாவது நடந்திருந்தால் அந்த விஷயங்களை வந்து நீங்கள் கொமெண்டில் வந்து சொன்னீங்கன்னு சொன்னால் இன்னொருவர்களுக்கு அது வந்து விழிப்புணர்வாக இருக்கும். அப்படின்றக்காகத்தான் ஒவ்வொரு வீடியோக்களையும் முடிஞ்ச வரை நானும் பகிர்ந்து கொள்கிறேன். சரி, விஷயம் இதுதான். அதாவது வந்து ஒரு பெண்மணி ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒபோவில்லியில் அவங்களுடைய நண்பராக அவருடைய உறவினர் ஒருவருடைய விழா ஒன்றுக்கு போயிருக்கிறாரு. போனதுக்கு அப்புறமாக அந்த விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து ஊபர் டிரைவர் ஒருவரை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க ஃபோனில், ஆப்ஸில் வந்து ஃபோன் அப்ளிகேஷனில். குறிப்பிட்ட ஊபர் டிரைவரும் வந்திருக்கிறாரு. காருக்குள்ளே ஏறின உடனே கார் வந்து ஃபுல்லாக கருப்பாக இருந்ததாகவும், அதுக்கப்புறமாக இவர்கள் இப்போ இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் என்னென்னு சொன்னால், நீங்கள் இரவுகளில் வருபவர்கள் அநேகமாக அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அவர்கள் ஒரு போதையெல்லாம் வருவார்கள். இரவில் ஒரு ஒரு பன்னெண்டு மணிக்கு பிறகு ஒரு வாகனத்தில் ஒரு பெண் வந்து வாகனத்தை வந்து அனும ஆர்டர் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றில் அவங்க பாட்டி முடிஞ்சிடுவாங்க. இங்கே ஒன்று ரெண்டு பேர் வந்தாலும் அவர்கள் அளவான ஆட்கோள் இருப்பார்கள், சில பேர் வந்து அளவு கூடின ஆட்கோள் இருப்பார்கள். அப்படி அந்த குறிப்பிட்ட பெண்மணி வந்து ஊபர் டிரைவரை பிடிச்சி வந்திருக்கின்ற பொழுது அவங்களுடைய அட்ரஸ் வந்து நொசுல் சேக்கு போட்டுக்கிறாங்க. நொசுல் சேக் போட்டோன்னா காரில் வந்து ஏறினோன்னா கார் ஃபுல்லாக வந்து கருப்பாக இருக்குது. அதுக்கப்புறமாக நான் நினைக்கிறேன் இவங்க அட்கோல் கூட பாவிச்சாங்களா என்ன தெரியல. குறிப்பிட்ட பெண்மணி நித்திரை ஆகிட்ட நித்திரை ஆகிட்டாங்களா அப்படின்னு சொல்லப்படுறது. பட் எழு எழும்பி பார்க்கின்ற பொழுது காலை ஒன்பதரை மணிக்கு பிரான்ஸ்லேருந்து ப பரிசுலேருந்து வெளியில் கார் வந்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தாறு கிலோமீட்டர் தூரத்தில் நிற்கிறதாக சொல்லப்படுகிறது அந்த விஷயம். அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட பெண்மணி வந்து இங்கே நொசூர் சைக்கிள் இருக்கிற போலீஸில் வந்து குறிப்பிட்ட அந்த வாகன சாரதி மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய உள்ளாடைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து வாகனத்தில் இருந்ததாகவும் வெளியில் அதாவது வந்து கலட்டை இருந்ததாகவும் சொல்லப்படுறது. இந்த நேரத்தில் அந்த குறிப்பிட்ட பெண்மணி மீது ஒரு வாகன சாரதி தவறான முறையில் நடக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் வந்து அந்த குறிப்பிட்ட பெண்மணி போதையில் இருந்திருக்கிறாங்க. அவருக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரியாது. ஏற்கனவே இது சம்பந்தமாக வேறு வேறு இடங்கள்ல ஏற்கனவே இந்த வித்ரி சுசைனில் ஒரு பெண்ணை வந்து கொண்டு போன நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அந்த குறிப்பிட்ட பெண்ணோட சேர்ந்து வீட்டை போயிட்டு அந்த பெண்ணோட தவறான முறையில் இருந்ததாக ஒரு ச செய்திகள் வந்தது. அதுக்கப்புறமாக தேடி பார்க்கின்ற பொழுது அந்த நபர் வந்து உண்மையான டிரைவர் இல்லை அப்படின்ற பிரச்சனை, உண்மையான டாக்ஸி டிரைவரோ அல்லது வந்து வெத்தேசி டிரைவர் இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமாக அவர் மீது வழக்குகள், இப்படி இந்த விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். இது எங்கோ ஒன்று ரெண்டு தொடர்ச்சியாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் எல்லாருமே இந்த ஊபர்லேயோ அல்லது வந்து இந்த இந்த வெத்தேசே டிரைவர் மேலோட வாகனங்கள் ஏறுனீங்கன்னு சொன்னால் மிக மிக அவதானமாக இருக்கும். நீங்கள் நிற போதையில் நிற வெறியில் அல்லது வந்து நீங்கள் உங்களை சுயநினைவு உணர்ந்து ஏறுறீங்கன்னு சொன்னால் வாகன சாரதிகள் எல்லாருமே இங்கே வந்து விசுவாசமாக உங்களை கொண்டு போய் வீட்டை சேர்ப்பார்களா அப்படின்றது வந்து தெரியாது. குறிப்பாக பெண்கள், பெண் பிள்ளைகள், அதே மாதிரி திருமணமான பெண்கள், அதுவும் இங்கே எங்கடையாக்கள் நகைகளோடு நகையே அப்படி கிலோ கணக்கில் நகையை அணிஞ்சு கொண்டு வாகனங்கள் ஏறுறவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்போ வாகனத்தில் ஏறுறீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களோட தமிழ் பெண்கள் கூடுதலாக எங்கேயாவது ஒரு சிலர் வந்து மது போது மது பாவிப்பதாக கேள்விப்படுகிறோம். ஆனால் அநேகமான பெண்கள் மது பா பாவிக்காமல் வர மாட்டாங்க. ஆனால் வருகின்ற போது டயர்டில் வருவார்கள், ஏறினோடனே வாகனத்தில் நித்திர கொண்டுடுவாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது மிக அவதானமாக இருங்க. உங்களோட உடம்புல வந்து நகைகள் இருக்கிறதா இல்லையா, அது நகைகள் போட்டு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் முடிஞ்ச வரை நீங்கள் அதெல்லாம் கலட்டி பேக்லேயோ அல்லது வந்து அதை பாதுகாப்பாக வச்சுக்கொண்டு நீங்கள் வா வாகனத்தில் வந்து ஏறுங்க. அது வந்து சொல்ல வேண்டிய விஷயம். அதே மாதிரி எங்களுடைய ஆண் சகோதரர்கள், நீங்கள் மது போதையில் ஏறுறீங்க, மது இல்லாமல் ஏறுறீங்க, வேலை டயர்டில் ஏறுவீங்க, சில நேரங்களில் இரவுல ரெயின்கள் இருக்காது, பஸ்ஸுகள் இருக்காது, அந்த நேரங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தொலைபேசியிலிருந்து உங்களோட கையில் காசுகள் இருக்கா, நகைகள் போட்டுருக்கிறீங்களா, இவைகள் எல்லாமே வந்து மிக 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 அவதானமாக இருக்கணும். இது விஷயம் சம்பந்தமாக நாங்களும் அதே வேலை செய்கிறனாங்க, எங்களுக்கு ஓரளவுக்கு இந்த விஷயங்கள் தெரியும். இதில் வந்து ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். நீங்கள் உங்களுடைய ஃபோனில் ஆப்ஸை வந்து ஆன் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட டிரைவர்னுடைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். டெலிஃபோன் நம்பர்லேருந்து அவருடைய ஃபோட்டோவிலேருந்து வாகன நம்பர்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் அதில் எடுக்கலாம். நீங்கள் அதில் வந்து கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் பில் அப்படின்றதுக்குள்ள போய் கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அதில் காட்டும். யார் என்னென்ன பேர், என்ன டீட்டெயில்ஸ், அவருடைய என்னென்ன மொழி பேசுவார், எவ்வளோ காலமாக ஓடுறார் வாகனம், அதில் வந்து அவருடைய நோட்டுகள், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவர் எப்படி என்ன செஞ்சிருக்கார், எல்லா விஷயமுமே வந்து நீங்கள் அதில் பார்க்கலாம். ஒரு வாகன சாரதியை நீங்கள் வாடகைக்கு அனுப் எடுக்கிறீங்க, மகிழுந்து வேத்தேசே ஊபரோ எந்த எந்தத்தில் எடுக்கிறீங்களோ வாகன சாரதி வருகிறார் அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து வாகன நம்பர் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு நீங்கள் வாகனத்தில் ஏறதுக்கு முன்ன ஒரு செகண்ட் முன்னே அந்த ஃபோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் வாகன நம்பர் வேணும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய முகம் எல்லாமே தெரியும். அப்போ தான் நாங்கள் ஒரு பிரச்சனையில் வந்தோம்னு சொன்னால் அதை வந்து யூஸ் பண்ணலாம். சில இடங்களில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அநேகமாக இந்த ஊபர் அக்கௌண்ட்டில் வந்து அந்த பிரச்சனை இல்லை. ஊபர் அக்கௌண்ட்டில் வந்து என்னென்னு சொன்னால் ஊபர் அக்கௌண்ட் ஒரு டிரைவர் மேர் எல்லாருமே வந்து அவர்கள் ஒரு அட்ரஸில் வந்து சரியான இடத்துல கொண்டே விடலைன்னு வைங்களேன். இப்போ ஒரு ஐம்பத்தஞ்சாவது நம்பரில் நாங்கள் விடணும் ஒருத்தர் என்று சொன்னால் கொண்டே ஐம்பத்தேழுலையோ ஐம்பத்தொம்பதாவது நம்பரில் விட்டோம்னு சொன்னால் ஊபர் என்ன செய்யும்னு சொன்னால் உடனே வந்து டிரைவரை வந்து செல்ஃபி எடுக்க சொல்லும். அதே மாதிரி போல்ட்லேயும் வந்து அந்த சிஸ்டம் இருக்கிறது. ஆனால் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உடனே ஃபோட்டோ எடுக்க சொல்லாது. அதே வந்து ஆப்ஸ் வந்து ரெண்டு மூணு நாள் ஒன் பண்ணாமல் ஒன் பண்ணினோம்னு சொன்னால் அவங்க வந்து அதை செல்ஃபி எடுக்க சொல்லுவாங்க. ஆனால் சேஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா ஊபர் வந்து ஓரளவுக்கு சேஃப்டியாக இருக்கிறது. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி பிரச்சனைகள் வந்து வருகிறது. ஆனால் மற்ற ஈச்சோ அல்லது இதர ஆப்ஸில் வந்து அப்படியான சிஸ்டங்கள் இல்லை. நீங்கள் ஏறதுக்கு முன்னம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு வந்து டிரைவர்கிட்ட ஃபோட்டோ காட்டும். அந்த டிரைவர்கிட்ட ஃபோட்டோவும் வர்ற டிரைவரும் கிட்டத்தட்ட சரியாக இருக்கிறாரா அப்படின்றத முதலாவது வந்து வெரிஃபை பண்ணுங்கள். சரியாக இல்லையேன்னு சொன்னால் நீங்கள் அந்த ஆர்டரை வந்து அவரை கேன்சல் பண்ண சொல்லலாம். நீங்கள் கேன்சல் பண்ணாதீங்க. நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னு சொன்னால் ஏழு ரூபா தொண்ணூறு சம் நினைக்கிறேன் உங்கள் உங்களுடைய காசு வந்து வெட்டப்படும். அது ஊபர்லேயும் மட்டும் ஈச்சிலேயும் மட்டும் அது என்னத்துலேயும் வந்து பட்டு கிளியோன்ஸ் வந்து கேன்சல் பண்ணிடலாம். அதே மாதிரி டிரைவர் வந்து குறிப்பிட்ட டைம் வந்து உங்களுக்காக காத்திருக்க வேணும். அதாவது வந்து இப்போ வந்து முந்தி வந்து ஊபர் ரெண்டு நிமிஷம் இருந்தது, மூணு நிமிஷம் வந்து இப்போ அஞ்சு நிமிஷம் வந்து உங்களுடைய இடத்துக்கு வந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து காத்திருக்கொண்டிருக்கணும். காத்து கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் அதுக்கிடையிலேயே வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு எல்லாம் ஃபோனில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சரியான வகையில் பாருங்கள். டிரைவர் பிள்ளைன்னு சொன்னால் நீங்கள் வாகனத்தில் ஏற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் இல்லை வாகனத்தில் ஏறி டிரைவர் கதைக்கிற கதை அவர் செய்கிற நடவடிக்கைகள் ஏதாவது பிள்ளையாக இருக்குன்னு சொன்னால் நார்மலாக உங்களுடைய ஆப்ஸில் வந்து எமர்ஜென்சி கால் நூற்றி பன்னெண்டு நம்பருக்கு கால் பண்ணணும்னு சொல்லும். நீங்கள் அதுக்கு கால் பண்ணலாம். அல்லது வந்து நீங்கள் ஊபருக்கு வந்து ஹெல்ப் ஹெல்ப் லைனுக்குள்ளால போயிட்டு எஸ்எம்எஸ் வந்து அனுப்பினீங்கன்னு சொன்னால் இப்படி இந்த டிரைவரில் எங்களுக்கு டவுட்டாக இருக்குது, சந்தேகமாக இருக்குது, இவருடைய நடவடிக்கை பிள்ளையாக இருக்குன்னு சொல்லி அனுப்பி நீங்கள் அவங்கள கண்டெக்ட் பண்ணலாம். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு ஊபர் டிரைவரும் வந்து இங்கே ஃப்ரான்ஸை பொறுத்தவரை நீங்கள் வேத்தசை கார்டு எடுத்து அதை படித்து எடுத்து அது மட்டும் இல்லாமல் அவங்களோட விசாவிலேருந்து லைசன்ஸ்லேருந்து அவருடைய கரெக்டர் சர்டிஃபிகேட்லேருந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாம் கொடுத்து தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணப்படும். அதில் மட்டும் இல்லாமல் அவருடைய பேங்க் டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ அதனால் ஒரு பிரச்சனை வருகின்ற பட்சத்தில் வந்து உடனடியாகவே அந்த குறிப்பிட்ட ஊபரோ அந்த நிறுவனங்கள் வந்து போலீஸுக்கோ இன்ஃபார்ம் பண்ணி அடுத்த கட்டமாக அடுத்த கட்ட நடவடிக்கை போவார்கள். இப்போ பரிசை பொறுத்தவரையில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய ஊபர் டிரைவர்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணப்படுறாங்க. என்னென்னு சொன்னால் அவர்களிடம் வந்து டாக்ஸி கார்டு இருக்காது, ஓ- ஓடுறதுக்கான லைசன்ஸ் இருக்காது, அவர்கள் வந்து வேறு யார்ட்டையும் கார்டில் ஓடுவார்கள். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ இன்னும் ஒரு விஷயத்தை நான் இதில் சொல்லித்தரேன். வாகனத்தில் வந்து நீங்கள் ஏறுற வாகனத்தில் ஒரிஜினல் ஊபர் டிரைவராக இருந்தால் ஒரிஜினல் ஊபர் டிரைவராக இருந்தால் அவர் வந்து உண்மையான ஊபர் டிரைவராக இருக்காருன்னு சொன்னால் வாகனத்தின் டிரைவர் பக்கத்தில் நேர முன் கண்ணாடியில் வந்து சோப்பு ஸ்டிக்கர் வந்து ஒட்டி இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஐடி கார்டு மாதிரி லைசன்ஸ் மாதிரி ஒரு சின்ன கார்டு வந்து, அதாவது டாக்ஸி கார்டு வந்து கட்டாயம் ஒட்டிக்கும். அவங்க வந்து உண்மையான டிரைவராக இருப்பாங்க. அதே மாதிரி பின்பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து டிரைவருக்கு எதிர்பக்கத்தில், அதில் தான் வந்து டிரைவருக்கு எதிர்பக்கத்தில் வந்து கிளியோன்ஸ் இருப்பாங்க. நீங்கள் ஏறுறவர்கள் ஆர்டர் பண்ணி இருப்பீங்க, உங்களுக்கு பின்னால் கதவில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி இருப்பாங்க. என்ன காரணம்னு சொன்னால் இது வந்து மக்களுக்கான அஹ், வாகனம் வாகனம் அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கான சேவைகளுக்கான வாகனம். இது வந்து டாக்ஸி சர்வீஸ் தான்ன்றதை வந்து உறுதிப்படுத்துது. அப்போ பின்னால் வந்து அந்த ஸ்டிக்கரை வந்து பார்த்தா ஓகே, இதில் வந்து உண்மையான அஹ், வாடிக்கையாளர் இருக்கிறார்கள் அப்படின்றத, டாக்ஸி வாகனம் அப்படின்றத வந்து புரிஞ்சு கொள்வது அந்த ஸ்டிக்கர். இது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் தொங்கி கொண்டு இருக்கும், அது வந்து உண்மை இல்லை. சில பேருக்கு வந்து ஸ்டிக்கரும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா வந்து ஏற்றுவாங்க. அப்படியான வாகனம்லாம் தயவு செஞ்சு ஏறாதீங்க, அதெல்லாமே வந்து டேஞ்சர். போலீஸ்காரரை மறைச்சு கண்ட்ரோல் பண்ணினா நான் ரோட்டில் வந்து போலீஸ் கண்ட்ரோல் பண்ணி சொன்னால் அவரோட வாகனத்துக்கு வந்து காட்டும் இல்லை, டிக்கெட்டும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து உங்களை இறக்கி ரோட்டில் விட்டுருவாங்க போலீஸ்காரங்க. நீங்கள் வேறு டாக்ஸி அடிச்சு போங்கன்னு சொல்லிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. சட்டத்தில் வந்து அப்படி தான் இருக்குது. ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து இப்போ இந்த பிளாக்ல உழைக்கிறதுக்காக, இந்த வேதேசிய ஓடுறதுக்காக பிளாக்ல உழைக்கிறார்கள். எங்களுடைய எங்களுடைய சகோதரர்கள் எல்லாம் வந்து ஒரு காலத்தில் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி ஓடினாங்க. அதுக்கப்புறமா இந்த மட்டை காட் வந்துச்சு. மட்டை காட் வரைக்குள்ள வந்து ஆ- ஆக்களை பிடிச்சி காசுகளை கொடுத்து ஒரு ஓரளவு இருக்கிறார்கள். இப்போ எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் ஓரளவு படித்து ஒரு சிலர் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானவர்கள் வந்து ஓடிட்டு இருக்காங்க. எங்க தமிழாக்கள் நிறைய பேர் ஓடுறார்கள் இப்போ வேதேசே. நான் வந்து ஏழு வருஷமாக ஓடிட்டு இருக்கேன்னு சொன்னால் இப்போ ஏழு வருஷத்துக்குள்ள நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி படிக்க போகின்ற பொழுது ஒ- ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் படித்தோம். இப்போ வந்து நிறைய பேர் படிக்கிறார்கள். படித்து நிறைய பேர் வருகின்ற பொழுது காட் கட்டாயம் இருக்கணும். காட் இல்லைன்னு சொன்னால் ஊபர் எடுக்காது. ஊபர் எடுக்காதுன்னு சொன்னால் மற்ற வேறு வேறு ஆப்ஸ்களில் ஓடுவார்கள். அப்போ அவர்கள் உண்மையான டிரைவர்கள் வர மாட்டார்கள். அதுகளை வந்து மிக மிக அவதானமாக இருங்க. மற்றது வந்து இன்னொரு விஷயம் வந்து நான் இதில் சொல்லி தந்துட்டு போகிறேன். உங்களுடைய ஃபோனில் எல்லாருமே இப்போ இங்கே ஊபர் டிரைவர் ஊபர் டாக்ஸி பிடிக்கிறீங்களா, ஊபர் பிடிக்கிறீங்க சொன்னால் டாக்ஸி வந்து இதில் வந்து கவுன் கவுண்டர் வந்து ஓடிட்டு இருக்கும். அதாவது வந்து உங்களோட மீட்டர் காசு ஓடிட்டு இருக்கும், எவ்வளோ காசுன்னா அது டாக்ஸி வந்து நிற்கிற நேரம் எல்லாம் காசு ஓடும். நீங்கள் டிராஃபிக்கில் நின்னாலும் சரி எல்லாத்துக்கும் காசு ஓடும். ஊபர்லாம் அப்படின்னு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபான்னு சொல்லி உங்களுக்கு து- கணக்கு காட்டு சொன்னால் ஒரு ப- ஆக மிஞ்சி டிராஃபிக்கில் மாட்டிங்க சொன்னாலும் ஒரு பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா அப்படி தான் வரும். அதை விட கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா அப்படி தான் கணக்கு. இப்போ எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு கிலோமீட்டர் ஒரு ரூபா தான் பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் வரும். ஆனால் சில நேரங்களில் கிலோமீட்டர் கூட ஓடும். ஆனால் கிலோமீட்டருக்கு காசு கூட வரும். உங்களிடம் வந்து அநேகமான நேரங்கள் இரவுகள் எல்லாம் வந்து அவ்வளோத்துக்கு வராது. அது இப்போ ப்ரொமோ ப்ரொமோஷனில் உங்களை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ பத்து ரூபா ஓட்டம்னு சொன்னால் ஆறு ரூபா ஏழு ரூபா அப்படி தான் வரும். அப்படி வரைக்குள்ள வந்து சில டிரைவர்மார் வந்து பார்ப்பார்கள், பத்து ரூபா ஓட்டம் கிலோமீட்டரை வந்து கூட ஓடி விட்டோம்னு சொன்னால் தாங்கள் காசு கூட எடுக்கலாம், நேரத்தை கூட ஓடி விட்டோம்னு சொன்னால் காசு கூட எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். நீங்கள் உங்களுடைய ஃபோனும் இல்லை எல்லாருமே வந்து ஊபர் ஆப்ஸ் இறக்குறீங்கன்னு சொன்னால் அல்லது வந்து போல்ட்டோ அல்லது எந்த ஆப்ஸ் இறக்குறீங்கன்னு சொன்னாலும் வாய்ஸ் என்ற அந்த ரோட்டுன்ற நவிகேஷனை இறக்கி வச்சுக்கொள்ளுங்க. டபிள்யூஏசெட்டி நீங்கள் எங்கேருந்து ஏறுறீங்களோ அதிலிருந்து உங்களோட வீட்டு அட்ரஸை போட்டுட்டு அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எல் நாங்களும் எல்லாருமே அதை யூஸ் பண்ணி தான் ஓடைக்கல, ஒரே மாதிரி தான் காட்ட போதும், வேறு மாதிரி மாறி சுற்றியே காட்டாது. நீங்கள் பார்த்து கொண்டு வந்து ஏதாவது பிள்ளையாக இருந்தால் நீங்கள் அவர்கிட்ட வந்து கேட்கலாம், எங்கே போகிறீங்க, எதுக்கு இதுக்காக எதுக்கால எதுக்காக இதுக்கால போகிறீங்க, எதுக்காக இதால் போகிறீங்கன்னு. சில நேரங்களில் சில டிரைவர் மாதிரி என்ன செய்யணும்னு சொன்னால் ஃபோனுகளை பார்த்து கொண்டு வந்து ரோட்டை விட்டுருவாங்க. அப்போ ரோட்டில் விட்டோன்னா ரோட்டு மாறிடும், ரோட்டு மாறினோன்னா கிலோமீட்டர் கூட ஓடும், கிலோமீட்டர் கூட ஓடி உங்களுக்கு காசு கூட பட்டு இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. இப்படி கணக்கு டெக்னிக்கலாக இங்கே நிறைய பேர் நிறைய வேலைகள் செய்கிறார்கள். ஏற்கனவே அந்த ஒரு பெண்ணுடைய பிரச்சனை வந்திருக்கு. அதே மாதிரி குறிப்பாக எங்களுடைய சகோதரிகள் பெண்கள் ஏறுகிறது. அதே மாதிரி சில பேர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் தாய் தகப்பனுக்கு அடித்து விட்டுட்டு பேசாமல் வீட்டே இருக்கணும். அப்போ அடித்தது ஒரு ஆளாக இருக்கும், தாய் தகப்பன் ஒரு ஆளாக இருக்கும். இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரை ஒரு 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 கிளியோன்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி விட்டுட்டு வேற ஒரு ஆள் ஏறி இருக்குன்னு சொன்னால் கிளியோன்ஸ் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி எங்களோட ஃபோனில் பார்க்கலாம். ஏன்னா கிளியோன்ஸ் வந்து அவங்களோட லோக்கலைஸாக வர்றதை காட்டும், நாங்கள் கார் ஓடிட்டு இருக்கிறோம், நாங்கள் வேற ஒரு ஆளுக்கு கார் ஓடிக்கொண்டிருக்கோம், அந்த டீட்டெயில்ஸ் வந்து எங்களுக்கு காட்டி கொண்டிருக்கோம். அப்போ அப்படியான நேரங்கள் வந்து ஷோஃபர் வந்து என்ன செய்வாருன்னு சொன்னால் கூட தூரத்தை ஓடி விட்டுட்டாருன்னு சொன்னால் காசு வைக்கலாம், அல்லது இன்வைட் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து இன்னொரு ஆளுக்கு வந்து ஆர்டர் பண்ணி விடுறது, ஆர்டர் பண்ணி விட்டால் அவர் வந்து தான் வர போகிறார். அப்போ அவர் வந்து நாங்கள் ஏற்றி கொண்டு போய் அவர் வந்து கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொன்னால் அவர் வந்து கவனிக்காம விட்டாருன்னு சொன்னால் அல்லது அவருக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு சொன்னால் ஓகே டாக்ஸி ஏறி இருக்கு, நாங்கள் இறங்க காசு கொடுப்போம், அவருக்கு எவ்வளோ காசுன்னு தெரியாது. அப்போ இறங்கைக்கெல்லாம் வந்து காசை கொடுப்பார், காசை கொடுக்கல அவன் கூட காசு காட்டும், கூட காசு காட்டேக்கல அந்த காசு தான் எடுப்பாங்க இந்த விஷயங்களுக்கு. மற்ற இன்னும் ஒரு விஷயம், யார் நீங்கள் எங்கே போகிறனாலும் ஒரு ஊபரோ டாக்ஸியோ எதுவோ போகிறேன்னு சொன்னால் காசு மாற்றிக்கிட்டு போங்க, காசு மாற்றாம போகாதீங்க. சில நேரங்களில் நீங்கள் நார்மலாக எல்லாருமே இப்போ காசு எடுத்து காசு கையால் வாங்கி ஓடுகின்ற டாக்ஸி டிரைவர் மாதிரி எல்லாருக்குமே வந்து மாற்றின காசு வச்சிருக்கணும். அதே மாதிரி சில்லறை காசு எல்லாமே வச்சிருக்கணும். சென்டிம் கணக்கில் மிச்ச காசு கொடுக்கணும். இப்போ கிளியோன்ஸ் வந்து வேணாம் இந்த பத்து சென்டிமே வச்சிரு ரெண்டு சென்டிமே வச்சிருன்னு சொன்னால் ஒன்றும் செய்யல, விடலாம், பிரச்சனை இல்லை. இல்லாட்டி சென்டிமெல்லாம் கொடுக்கணும். அதே மாதிரி பேங்க் கார்டு வச்சிருக்கிற பேங்க் கார்டு பே பண்ணுற மிஷின் கட்டாயம் வச்சிருக்கணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கார் ஓட இல்லாது. கார் ஓடுறன்னு சொன்னால் நீங்கள் ஸ்பேஸ், அதாவது காசு எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால், இல்லை காசு இல்லை காட்டு இருக்குன்னு சொன்னால் காட்டுக்கு அந்த மிஷினில் நீங்கள் வந்து பே பண்ணுற பொழுது அந்த டிரைவர் வந்து அதை வேண்டணும். அந்த விஷயத்தை வந்து அவதானம் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் ஐம்பது ஈரோ காசோட நீங்கள் போவீங்க. இப்போ நிறைய ஒரு ஒரு ஓட்டம் போகுது, இப்போ சொல்லுவோமே பாரிசுக்குள்ளே இருந்தோ அல்லது வந்து கீழே இவ்ரி சூசைனில் இருந்து ஏர்போர்ட் போகுதுன்னு சொன்னால் நாற்பத்தஞ்சு ஈரோ வருது உங்களுக்கு சொன்னால் நாற்பத்தஞ்சு ஈரோ என்று சொல்லி நீங்கள் ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னு சொன்னால் டிரைவர் யோ டக்குன்னு என்ன மண்டே யோசிப்பார், என்னோட மாற்ற காசு இல்லையான்னு சொல்லுவாங்க. நீங்கள் மாற்றின காசு தான் சொல்லுவாங்க. இல்லை இல்லையான்னு சொல்லி நீங்கள் அஞ்சு ரூபா விட்டு போவீங்க. இதே வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு நீங்கள் ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னு சொன்னால் என்னோட மாற்றின காசு இல்லையான்னு சொன்னால் நீங்கள் ஒரு அவசரத்தில் போனீங்கன்னு சொன்னால் கடைசியில் இருபத்தஞ்சு ரூபா ஓட்டத்துக்கு வந்து ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போன கதையாக முடிஞ்சிடும். ஐம்பது ரூபா மாடு அஞ்சூறுரூவாதுன்ற அஞ்சூறுரூவா வைக்கிறதுன்ற கதையெல்லாம் கடைசியில் போய் முடியும். இந்த விஷயங்கள் வந்து இங்கே நிறைய பேர் செய்யணும். அதை வந்து மிக மிக அவதானமாக இருங்க. இந்த காசெல்லாம் வந்து தங்குமா எனக்கு தெரியலை. நான் இந்த காசு இப்படியெல்லாம் நிறைய பேர் செய்யணும் அப்படின்றது வந்து நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். நிறைய கிளீனர்ஸ் வந்து எங்களுக்கும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் சென்டிமில் கொடுக்கல வந்து இப்போ தொண்ணூற்றாறு சென்டிம் வருதுன்னு சொன்னால் மிச்சம் அஞ்சு சென்டிமாக கொடுத்தோம்னு சொன்னால் இல்லை இல்லை வச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. இப்போ நீ இப்படி தர சில பேர் தரையில்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வாகனங்களை நீங்கள் ஏற போகிறீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து வாகனங்கள் கழுவுறதில்லை, உள்ளுக்கு எல்லாமே ஊத்தியாக இருக்கும், கஞ்சலாக இருக்கும், டஸ்ட்டாக இருக்கும். அப்படியான நேரங்களை வந்து தயவு செஞ்சு நீங்கள் வீட்டை போயிட்டு ஒருக்கா நீங்கள் பொடி வாஷ் பண்ணுங்கள். என்னென்னு சொன்னால் அவங்க எல்லாத்தையும் ஏற்றுவாங்க. நாயிலேருந்து எல்லாத்தையும் ஏற்றி போட்டு உங்களையும் ஏற்றுவாங்க. எல்லா ஊத்தையும் சேர்ந்து வந்து சொன்னால் கடைசியில் கடிசொறி வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய நீண்ட வீடியோவாக போயிடும். அதனால் குறிப்பாக முக்கியமான விஷயங்கள் அது ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். யாருக்கா டவுட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு மாதம் இன்னொரு வீடியோவில் வேறு விஷயங்கள் உங்களுக்கு டவுட்டுகள் இருந்தால் நான் அதை சம்மந்தமாக உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.